உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இப்போ ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் ஸோ வேலை வாய்ப்புகள் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க உறவுகளே. அதாவது Rural Development and Panchayat Raj Department இருக்கு இல்லையா, இதில் இளைஞர்களுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான். T N R D dot T N government dot இந்த வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னா, ஸோ இந்த ஏன்னா எல்லாத்துக்குமே ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக வந்துட்டு முன்பெல்லாம் வந்துட்டு விண்ணப்பிக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு. அனைத்து மாவட்டத்தையுமே ஒரே வெப்சைட்டுகளை கொண்டு வந்து அதில் நீங்கள் வந்துட்டு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதான் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விடயம். ஸோ இதில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்கான வேலைவாய்ப்புக்கான காலி பணியிடம் இருக்குது அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ இந்த காலி பணியிடக்கான அறிவிப்பு இருக்கு இல்லையா, ஒன்றிய அளவிலான கீழ்காணும் காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஈப்பு ஓட்டுநர், பதிவுத்துறை எழுத்தர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர். ஸோ இதற்கான காலி பணியிடம் தான் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நான்கு பணியிடங்களுக்கும் எப்படியாக விண்ணப்பிக்கணும், இதற்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா. ஸோ நீங்கள் இதை டச் பண்ணுங்க. டச் பண்ணீங்கன்னா உங்களுக்கான இந்த பேஜ் உருவாகும். இதில் நீங்கள் வியூ அட்வர்டைஸ்மெண்ட் அதை பார்த்துக்கலாம். அடுத்து விண்ணப்பதாரருக்கான அறிவுரைன்னு ஒன்று இருக்குது. ஸோ நீங்கள் அதை கூட கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த அறிவுரையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு வேணா பார்ப்போமா. இதில் விண்ணப்பதாரர்கள் இணைய வழி ஆள்சேர்ப்பு படிவத்தை நிரப்புவதற்கு முன் விண்ணப்பிக்கும் மாவட்டங்களால் வழங்கப்படும் விரிவான விளம்பரத்தை படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விரிவான விளம்பரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பதவிக்கு நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச தேவையான தகுதிகள் உங்களிடம் இருப்பதாக நீங்கள் திருப்தி அடைந்தால் மட்டுமே இணைய வழி விண்ணப்பத்தை நிரப்ப தொடரவும், இல்லையெனில் சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒரு முறை செலுத்தப்பட்ட கட்டணம் எந்த சூழ்நிலையிலும் திரும்ப பெறப்படாது அல்லது வேறு எந்த தேர்வுக்கும் கட்டணத்தை இருப்பு வைக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அனைத்து விண்ணப்பதாரர்களின் தகுதியினை தீர்மானிப்பதற்கான தேதி இணையவழி ஆட்சேர்ப்பு படிவத்தை சமர்ப்பிப்பதற்கான பரிந்துரைக்கான இறுதி தேதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவறான தகவல்களை சமர்ப்பிப்பது நிராகரிக்கப்படுவதற்கு வழிவகுக்கும் என்பதால் விண்ணப்பதாரர்கள் தங் தங்கள் அனைத்து விவரங்களையும் இணையவழி ஆட்சேர்ப்பு விண்ணப்பத்தில் கவனமாக நிரப்ப அறிவுறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் ஒரு மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட பதவிக்கு ஒரே ஒரு இணைய ஆட்சேர்ப்பு விண்ணப்பத்தை மட்டுமே சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். பரிந்துரைக்கப்பட்ட அத்தியாவசிய தகுதிகள் குறைந்தபட்ச தகுதியாகும். குறைந்தபட்ச தகுதிகள் இல்லாத விண்ணப்பதாரர்கள் ஆட்சேர்ப்பு தேர்வு நேர்காணலுக்கு அழைக்க தகுதியற்றவர்கள் ஆவர். விண்ணப்பத்தில் விண்ணப்பத்தில் கூறப்பட்டுள்ள அனைத்து அறிக்கைகள் விண்ணப்பதாரர்கள் அறிவுக்கு உட்பட்டு உண்மையாகவும் முழுமையாகவும் இருக்கும் என்பதை விண்ணப்பதாரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதேனும் தவறான தகவல்கள் வழங்கப்பட்டால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்பதை விண்ணப்பதாரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலே உள்ள வழிமுறைகள் நான் கவனமாக படித்து புரிந்து கொண்டேன் என்றும், மேலே குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளும் ஏற்றுக்கொள்கிறேன் என்றும் இதன் மூலம் அறிவேன். விரிவான விளம்பரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள தகுதி நிபந்தனைகளை, கல்வி அனுபவம் போன்றவை நான் பூர்த்தி செய்கிறேன் என்று அறிவேன் அப்படிங்கிறத சொல்லி இது வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலையுமே இந்த தகவலை கொடுத்துருக்குறாங்க. இந்த விளம்பரத்தை பார்க்கணும் இல்லையா, அதில் என்னதான் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டம் தொடர்பானது இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் இப்போ இந்த அரியலூரில் பார்ப்போமே. இப்போ அரியலூரில் எப்படியாக அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்ட ஊராட்சி ஒன்றிய ஒன்றிய தலைப்பின் காலியாக உள்ள ஈப்பு ஓட்டுநர் அலுவலக உதவியாளர் பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிக்கை அப்படிங்கிறது ஸோ இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஊதியம் வந்துட்டு இப்போ ஈப்பு ஓட்டுநருக்கு வந்துட்டு பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் இதற்கான ஊதியம். அதே அலுவலக உதவியாளருக்கு வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு. ஸோ இது வந்துட்டு வயதை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்ச வயது வந்து பதினெட்டு, ரைட்டுங்களா? அதே வந்துட்டு அதிகபட்ச வயது வந்துட்டு இப்போ பொது பிரிவினர்னா முப்பத்தி ரெண்டு வயசு, பிசி எம்பிசினா முப்பத்தி நாலு, நாற்பத்தி இது எஸ்சி எஸ்டினா நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது. இதே அலுவலக உதவியாளருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து முப்பத்தி ஏழு வயசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்த காலினா இங்கே ஒன்று தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன சுழற்சி அப்படிங்கிறது இதுல வந்துட்டு கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு போஸ்டிங்ல, ஏன்னா இதுல வந்துட்டு அரியலூர் மாவட்டத்துக்கு அதுவும் அரியலூர் பிளாக்குக்கு மட்டும் ஈப்பு ஓட்டுநரும் அலுவலக உதவியாளரும் தான் தேவை இருக்குது. அதுல எட்டாம் வகுப்பு தேர்ச்சி இருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. மிதி வண்டி ஓட்டியிருக்க தெரிஞ்சிருக்க வேண்டும் அப்படிங்கிறது அலுவலக உதவியாளருக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ இதை விண்ணப்பிப்பதற்கு முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசி நாள் அப்படிங்கிறதையும் இதில் சுட்டி காட்டியிருக்காங்க. இது வந்துட்டு ஒரு மாவட்டத்தில் இப்படி அப்படின்னா இப்போ வேற ஒரு மாவட்டத்தில், ஏன்னா கடைசி தேதிங்கிறது எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி தானா அப்படிங்க நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ இதுலேயும் அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இதில் கடைசி தேதி முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதில் வந்துட்டு மாவட்ட வாரியாக காலி பணியிடங்கள் அப்படிங்கிற போது இதில் உங்களுடைய மாவட்டம் எது அப்படிங்கிற, இப்போ இதில் வந்து driver, record clerk, office assistant, night watchman இருக்குது. இப்போ ரெக்கார்ட் கிளர்க்குக்கு நீங்கள் விண்ணப்பிக்க நினைக்கிறீங்க. இதில் ரெக்கார்டு கிளர்க்குன்னு போட்டுட்டு ஸோ கொடுத்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்தில் ரெக்கார்டு கிளர்க்குக்கான வேக்கன்சி எத்தனை இருக்குது அப்படிங்கிறது இதில் தெரிஞ்சிடும், ரைட்டுங்களா? ஸோ நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் உள்ளே போய் அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணும்போது உங்களுக்கு சந்தேகம் ஏற்படுறதுக்கு முன்னாடி நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடியதுக்கான வேக்கன்சி இதில் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் ஒன்று நீங்கள் இதுலேயே செலக்ட் பண்ணி பார்த்துக்கிறலாம், ரைட்டுங்களா? ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இருக்கா, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு எத்தனை எந்தெந்த மாவட்டத்தில் வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறத அதையும் நீங்கள் இதில் பார்த்துக்கலாம், ரைட்டுங்களா? ஸோ இப்படியாக நீங்கள் தெரிந்து கொண்டு நீங்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். இதில் வந்து அந்த பாருங்க, விண்ணப்பம் ஈப்பு ஓட்டுநர், பதிவுத்துறை எழுத்தர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர் தனித்தனியாக விண்ணப்பம் இருக்குது. ஸோ இந்த விண்ணப்பத்தை நீங்கள் ஆன்லைன்லேயே வந்துட்டு பதிவு செஞ்சிடலாம். இப்போ வந்துட்டு அலுவலக உதவியாளர் எடுப்போமா, அலுவலக உதவியாளர். ஸோ இதில் உங்களுடைய கம்யூனிட்டி, ரைட்டுங்களா? B C, M B C, S C, S T, general, S C, B C, முஸ்லீம், இப்படியாக நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒன்று கொடுத்துட வேண்டியது. அடுத்து விண்ணப்பி பாலினம் வந்துட்டு மேல் ஃபீமேல் அதை கொடுத்துட வேண்டியது. விண்ணப்பிக்க விரும்பும் மாவட்டம். ஸோ நீங்கள் என்ன போஸ்டிங்க்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த போஸ்டிங்க்கு எங்கெங்கே வேக்கன்சி இருக்குதோ அந்த மாவட்டம் மட்டும்தான் இதில் இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த மாவட்டம் எதுன்னு பார்த்து நீங்கள் அதற்கு விண்ணப்பிச்சுக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த வட்டாரம், இப்போ நான் வந்துட்டு செங்கல்பட்டுன்னு போட்டிருக்கேன். செங்கல்பட்டுல அச்சாரப்பாக்கத்தில் தான் வந்துட்டு வேக்கன்சி இருக்குது. உங்களுடைய பெயர், அடுத்து உங்களோட தந்தையார் பெயர், கல்வி தகுதி, கல்வி தகுதி எயித்து இருந்தாலே போதும், ரைட்டுங்களா? ஸோ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ நீங்கள் அதை போட்டுற வேண்டியதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக பயின்ற பள்ளி கல்லூரி மாற்றுச் சான்றிதழ் டிசி, நீங்கள் கடைசியாக வாங்கின டிசி அதை அப்லோடு பண்ணிடுங்க. அது வந்துட்டு இருபது கேபியில் அது வந்துட்டு இருபது கேபிலேருந்து நூறு கேபி வரைக்கும் இருக்கணும், ரைட்டுங்களா? ஸோ ரிலீஜியன்ஸு, ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் ரிலீஜியன்ஸு, உட்பிரிவு இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் போட்டுருங்க. கேஸ்ட்டு நான் அதை டைப் பண்ணிட வேண்டியதான், ரைட்டுங்களா? முன்னாள் இராணுவ வீரராக இருந்தால் எஸ் இல்லை நோ, ஆதரவற்ற விதவையாக இருந்தால் எஸ்ஆர் நோ, மாற்றுத்திறனாளிக்கு எஸ்ஆர் நோ. இப்போ குடும்ப அட்டை எண், நீங்கள் இப்போ மாற்றுத்திறனாளி எஸ்ஆர் நோ அப்படின்னா எஸ்ன்னு போட்டீங்கன்னா அதில் வந்துட்டு நீங்கள் எந்த கேட்டகரியில் வருவீங்க அப்படிங்கிறதே செலக்ட் பண்ணணும். இப்போ குடும்ப அட்டை எண், ஸோ நீங்கள் அதை டைப் பண்ணிடுங்க. அடுத்து உங்களோட பிறந்த தேதி, ஸோ நீங்கள் அதையும் டைப் பண்ணிடுங்க. இப்போ நான் வந்துட்டு ஒரு உதாரணத்துக்கு நான் வந்துட்டு ஒரு உதாரணத்துக்கு எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுன்னு டைப் பண்ணிட்டேன். ஸோ நாற்பத்தொரு வருஷம் ஒரு மா ஒரு மாதம் இருபத்தி மூணு நாலுன்ட்டு நமக்கு வருது. இப்போ நீங்கள் உங்களுடைய சொந்த மாவட்டம், ஸோ நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை நீங்கள் இதில் கிளிக் பண்ணிடணும், ரைட்டுங்களா? ஸோ சொந்த மாவட்டத்தையும் கிளிக் பண்ணிவிட்டு அடுத்து கைபேசி என்ன அதை கொடுத்துருங்க. மின்னஞ்சல் முகவரி அதையும் கொடுத்துருங்க. இருந்துச்சுன்னா கொடுத்துருங்க, இல்லைன்னா நோன் கொடுத்துருங்க. ஒன்றாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்றவரா அப்படின்னா எஸ் கொடுத்துருங்க. மிதி வண்டி ஓட்ட தெரிந்தவரான்னு கேட்டாங்கன்னா எஸ்ஆர் நோ கொடுத்துருங்க. தொடர்பு முகவரி, உங்களுடைய முகவரியை டைப் பண்ணிருங்க. அடுத்து என்னென்ன அப்லோடு பண்ணணும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, உங்கள் ஃபோட்டோ, உங்களோட சிக்னேச்சர் இதை அப்லோடு பண்ணிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு உறுதிமொழி, உங்களுடைய உறுதிமொழி இது வந்துட்டு இதில் இருக்குது. நான் ஃபஸ்ட்டே ரீட் பண்ணலையா அந்த தகவல் தான் இதில் எல்லாமே கொடுக்கப்பட்ட அனைத்து உண்மை அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கேப்சா நம்பர் கொடுத்துட்டு சேவ் கொடுத்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ நீங்கள் ஓடிபி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஓடிபியை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு பணத்தை கட்டிட வேண்டியதுதான், ரைட்டுங்களா? சரி, ஓகே, இதெல்லாம் கரெக்டு தான், நல்லா இருக்குது. பணம் கட்டுறது எவ்வளவு அப்படிங்கிற அந்த ஒரு தகவல் இருக்கு இல்லையா? இதுக்கு பணம் எவ்வளவு கட்டணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இப்போ வந்து எஸ்சி எஸ்டிக்குன்னா ஐம்பது ரூபாய், மாற்றுத்திறனாளிக்கு ஐம்பது ரூபாய், மற்றவர்கள் வந்து நூறு ரூபாய் இதற்கான நீங்கள் விண்ணப்ப கட்டணம் கட்டணம், சரிங்களா? ஸோ இதுதாங்க. இப்போ இதை வந்துட்டு சிலருக்கு தோணலாம், நான் வந்துட்டு நான் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் வேக்கன்சி இல்லையே, அப்போ நான் வேறு மாவட்டத்துக்கு நான் விண்ணப்பிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக விண்ணப்பிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இதுலயே சொல்லியிருக்காங்க பாருங்க, நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு விண்ணப்பிக்க நினைக்கிறீங்களோ அந்த மாவட்டத்தை நீங்கள் ஃபில்அப் பண்ணி நீங்கள் விண்ணப்பிச்சுட்டு உங்களுடைய சொந்த மாவட்டம் எது அப்படிங்கிறத கேட்குறாங்க இல்லையா? நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு வேணுமானாலும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதில் நீங்கள் கவனிக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் எல்லா மாவட்டத்துக்கும் விண்ணப்பிக்கலாமா அப்படின்னா எல்லா மாவட்டத்துக்கும் விண்ணப்பிக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு மாவட்டத்துக்கு விண்ணப்பிக்கும் போது இந்த நாலு போஸ்டிங்கில் ஏதாவது ஒன்றுக்கு தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும், ரைட்டுங்களா? ஸோ நீங்கள் அதில் கவனத்தில் கொண்டுக்கோங்க. ஸோ இதுதான் ஒரு நல்ல ஒரு தகவல். வேலை வாய் வேலைக்காக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தகவல் இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ இதுபடி நீங்கள் விண்ணப்பம் செய்யுங்க. முப்பதாம் தேதி கடைசி தேதி. வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் மொபைல் ஃபோன்லேயே வந்துட்டு சுலபமாக விண்ணப்பிச்சிடலாம். இல்லைன்னா உங்கள் அருகில் இருக்கக்கூடிய இணைய சேவை இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே போய் கூட, ஏன்னா அப்லோடெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு இல்லையா, community certificate, T C, photo, signature எல்லாம் அப்லோடு பண்ண வேண்டியிருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் அதை அங்கே கொண்டு போய் கூட நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ அதனால் இந்த வாய்ப்பை இளைஞர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.